நல்ல பருவட்டு ஆடுகள். ஒரு ஆடு பதினஞ்சாயிரம் அந்த ரேஞ்சில் சொல்றாங்க. எல்லாம் பெரிய பெரிய ஆடுகள், பல்லு சேர்ந்தது எடுத்தது பருவட்டு. ஒரு ஏழு எட்டு ஆடு கிடக்கு. சென்னை ஆடு, வெத்த ஆடு எல்லாம் கிடக்கு. நல்ல பெரிய சைஸ் ஆடுகள். வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. வாங்க, கிடா எப்படி விலை?
இந்த கிடா எந்த கிடா ஏழா இந்த கிடா கேட்காங்க இருபது ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ, இருபது ரூபாய் கேட்காங்களா?
எல்லாமே நட்டக்காலில் ஓடி போகுது.
எல்லா நாளும் நஷ்டம் தான் சொல்றீங்க, லாபம் சொல்லவே மாட்டேங்குதா?
ஆமா ஆமா, எங்களுக்கு நட்டம் தான் வருது. எங்களுக்கு நட்டம் தான் வருது.
லாபம் இல்லாம எந்த தொழில நம்ம செய்ய முடியும்? அப்படியா? சரி சரி.
கேட்காங்க, என்ன செய்ய?
குட்டி குட்டி
அது கொடுக்க மாட்டேங்கல்ல.
இல்ல, விலை முடிச்சு கட்டி போட்டிருக்காங்க உள்ள. Good morning, good morning. வியாபாரிகள் வாயை திறக்க மாட்டேங்காங்க இன்னைக்கு, என்னன்னு தெரியலை. பாப்போம்.
அதெல்லாம் இல்ல. இருபத்தஞ்சு.
வாங்க.
ஆடு குட்டி இருக்குண்ணே.
சரியா?
புளி
ஆனா எந்த ஊர் வியாபாரி ஆனது?
நம்மளுக்கு மரக்குளம்ண்ணே,
எந்த மாவட்டம்? எந்த?
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம் மரக்குளம்னா.
ஆமாண்ணே.
நேற்று சாயங்காலமே வந்துட்டீங்க.
நேற்று சாயங்காலம் வந்தாச்சு. நேற்று காலையில பதினோரு மணி கிளம்புனோம்.
ஆ, ஆடு ரெண்டு குட்டியா?
மூணு ஆடுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி இருக்கு.
ஆ, ஒரு ஆடு ரெண்டு குட்டி எவ்வளவு சொல்றீங்க?
ஒரு ஆடு ரெண்டு குட்டி பதினேழாயிரம் ரூபா சொல்றோம்.
பதினேழு சொல்லுது.
ஆமா ஆமா,
ஆ, கடைசியா கொடுக்கறது
பதினஞ்சுனா கொடுத்துருவோம்.
பதினஞ்சு எதிர்பார்க்க. ஆ, எப்படி கேக்குறாங்க?
அவங்க பதினாலு கேக்குறாங்க.
பரவாயில்ல, நெருங்கி வந்துட்டா.
ஆமா,
ஆடுக்கு வயசுலாம் எப்படி எல்லாம்?
வயசுலாம் பூரா எல்லாமே ஆறு பல்லு தான், பெரிய ஆடு தான்.
அப்படியா? நல்ல பருவட்டு சைஸ் தானே?
இன்னும் ஒரு நாலு வருஷம் வளர்க்கலாம்.
ஆ, பால் ஒர்க் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பால் நல்லா இருக்கும்ண்ணே. புளியம்புற ஆடுண்ணே, எட்டையாபுரத்து ஆடு.
ஆ, அப்படியா?
ம்,
இங்க இருந்து வாங்கி அங்க வந்து வளர்த்ததா?
இங்கிருந்து வாங்கி கொண்டு நாங்கள் வீரசோளத்துல மாற்றுவோம். வீரசோளம்,
ஓ ஓ ஓ. எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
வீரசோளம், தோணுகால், திருமங்கலம், திருப்புவனம், இளையாங்குடி, பரமக்குடி,
எல்லா சந்தைக்கும் போவீங்க என்ன? ம். எந்த சந்தை நல்லா இருக்கு உங்களுக்கு?
எட்டையபுரம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு எட்டையபுரம்.
அதுக்கடுத்து திருமங்கலம், வீரசோளம் நல்லா இருக்கும்.
ஓ, திருமங்கலம் போவீங்கண்ணா?
ம், திருமங்கலம்.
ஆடெல்லாம் கொஞ்சம் வயசான மாதிரி டல்லா இல்லாத மாதிரி இருக்கு இல்லையா?
இல்ல, ரெண்டா ரெண்டு நாளாச்சு. நேற்று பதினோரு மணிக்கு கொண்டு வந்த ஆடு ரெண்டு நாள் ஆச்சுல.
ஓ சரி சரி. நேத்தே கொண்டதுல தீவனம் திங்காம எப்படி இருக்குண்ணா?
ம், ஆமா, தண்ணி குடிக்கல, மேல பட்னியா கிடக்கு.
ஆ, அந்த கிடா வித்துட்டீங்களா? நேற்று ரெண்டு கிடா வச்சிருந்தீங்களா?
நேற்று ரெண்டு கிடாயை கொடுத்தாச்சு.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சொன்னீங்களா?
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சுன்னா நல்ல கிடா அது, வாங்கினவங்க தான் லாபம்.
கொடுத்தாச்சு. ஆமா, ஆ வாங்கணும், நல்லா லாபம். பெரிய கிடாய், அதோட சேர்ந்த ஆடுதான் அது.
ஆமா, உடனடி பெரிய கிடா இல்ல? அப்படியா?
ஆமா, மொத்தம் அறுபது உருப்படி நிக்குது நம்மகிட்ட.
ஓகே. எங்க இருக்கு எல்லாம் அறுபதுன்னா?
அறுபது பண்ணையில நிக்குது.
ஓ, வீட்டுல. எப்படி இருக்கு இன்னைக்கு வெள்ளாடு வியாபாரம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் சுமார் தானே, விசேஷம் இல்லை,
விசேஷம் இல்லையா?
கேளுங்க, உங்க வேலையை கேளுங்க.
ரொம்ப டல்லு தான்.
சரி சரி
நாலு குட்டி அஞ்சு ரூபா தரேன்.
சரி அண்ணாச்சி.
வாங்கிட்டு போறீங்களா? சந்தோஷமா சிரிக்கிற பாரு எங்க ஆத்தாளுக்கு. வார்த்தா ஆத்தாளுக்கு சிரிப்பை பாரு. நாலு குட்டி அஞ்சு ரூபான்னு சிரிப்பை பாரு. அள்ளி சிரித்தா எவ்வளவு வேணும் கேட்டா தானே தெரியும்.
அண்ணா எப்படி அண்ணாச்சி விலை? விலை விலை மட்டும் சொல்லுங்களேன். அங்கே இருக்காரா? இல்லை, இது இது ரேட் எவ்வளோ எவ்வளோ
இல்லை, நமக்கு தெரியாது, அவங்களுக்கு
தெரியலையா? கன்னியாடு ஒரு பன்னெண்டு ரூபா சொல்லுவீங்களா? கூட அப்படியா?
இல்லை, அது அவருக்கு தான் தெரியும்.
நீங்க கையில பிடிச்சிருக்கீங்களா? எல்லாம் முடிஞ்சிட்டா என்னன்னு தெரியல. அண்ணா இதெல்லாம் முடிஞ்சிட்டா? எப்படி முடிஞ்சு வேலை? ஒரு ஆடு பத்தாயிரம் ரூபா. பத்தாயிரம் ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
நாடு பத்தாயிரம் ரூபா.
ஆ ஆ ஆ
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம், நீ பத்தாயிரம்.
விலை செம்பல்
விலை சம்படு.
ஒன்னைக்கு விலை குறை, ஆடுகளுக்கு விலை இல்லைண்ணா. மதிப்பு பன்னெண்டாயிரம் மதிப்பு.
நீ பன்னெண்டாயிரம் வாங்கிட்டு போனது, நீ பத்தாயிரம் ரூபாய் தான் வித்துருக்கு.
ஆ, என்ன காரணம்?
விலை விலை சம்படு.
அப்படியா? விலை இல்லைண்ணா? சரி சரி. வியாபாரி வாயை திறக்க மாட்டேங்காங்க, என்ன என்று தெரியல. வியாபாரம் டல்லுன்னு நினைக்கிறேன். அந்த செழிப்பா வியாபாரம் தான் வாய் திறப்பாங்க.
வியாபாரம் டல்லுன்னா மனசு சோர்ந்து திறக்க மாட்டாங்க. சரி வாங்க அப்படியே போ. தம்பியா அது எடிட் பண்ணிட்டே இருக்க, எடிட்டே திருப்தியா இல்லை. பாப்போம் நாளைக்கு போட. நான் ஞாயிற்றுக்கிழமை என்ன கண்டிப்பா கண்டிப்பா கண்டி கண்டிப்பா உன் வீடியோல எடிட்டிங்ல இருக்கு. சரியா? எடிட்டு நம்ம சொன்ன கருத்தையே மறுபடியும் மறுபடியும் சொல்லியிருக்கோம். அது அப்படியே அது அந்த வீடியோல. சரி வாரம் முடிச்சுட்டு வரேன், லைவ் முடிச்சுட்டு வரேன். பாருங்க வந்திருக்க ஆடுகள். அவங்க விலை முடிஞ்சதை பாப்போம். விலை முடிஞ்சு கட்டி போட்டிருக்காங்க. வாங்க நாய்கள் ஆடுகள் எல்லாம் விலை முடிஞ்சு கட்டிட்டு எல்லாம் விலை முடிஞ்சிச்சு. நான் லைவ் இன்னைக்கு எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, இன்னைக்கு ஒரு நாலு ஆடு வளர்ப்புக்கு வாங்கியிருக்கு.
கையில பிடிங்க. அப்படியா? வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, அந்த அங்க இருக்கு.
அங்க கிடக்குண்ணா நல்ல பருவட்டு ஆடுகள்ல.
ஆமா,
இதெல்லாம் வேறயா?
இதெல்லாம் இதெல்லாம் வேற.
வேற.
ஆமா, வளர்ப்புக்கு இன்னைக்கு ஒரு நாலு ஆடு இன்னைக்கு வளர்ப்புக்கு வாங்கியிருக்கு.
ஓ ஆ
அடுத்து நம்ம ஊர் அசனம் பதினாறாம் தேதி வரதா இருந்துச்சுல்ல, அதுல ரெண்டு டன் இதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ரெண்டு டன் அரிசி ஓடும்.
ஆ ஆ
ரெண்டு டன் அரிசி சுமார் ரெண்டாயிரம் கிலோ அரிசி ஓடும்.
ஆ ரெண்டு டன்னுனா ரெண்டாயிரம் கிலோ அரிசி, ஆயிரம் கிலோ மட்டனு.
ஆயிரம் கிலோ மட்டனு, ரெண்டாயிரம் கிலோ அரிசி ஓடும்.
எந்த ஊரு? தூத்துக்குடி சவேரி.
தூத்துக்குடி டி சவேரியார்புரம். ஆஹ் ஒரு பதினெட்டாயிரம் பேர் சாப்பிடலாம். இத இந்த ஆர்டர் வந்து யாரு செய்யறா அப்படின்னா நவீன் கேட்டரிங் தான் செய்யுது. நவீன் கேட்டரிங்.
என்னைக்கு டேட்டு?
அது வந்து பதினாறு பதினாறுல.
பதினாறு டேட்டு மாறல, அதே டேட்டு தான்.
ஆமா, அதே டேட்டு தான். ஆனா டேட்டு மாறாது.
பதினாறாம் தேதி எத்தனை மணில இருந்து எத்தனை மணி?
பதினாறாம் தேதி வந்து ஒரு ஏழு மணிக்கு நைட்ல ஆரம்பிக்கும். ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்ல ஒரு மணி வரைக்கும் நடக்கும்.
ஆ ஓ சாயங்காலம் தான் சாப்பாடு.
ஆமா ஆமா, சமையல் ஆர்டரும் நவீன் கேட்டரிங் தான், மட்டன் கொடுக்குறது நவீன் கேட்டரிங் தான்.
சரி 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 சரி, ரொம்ப நன்றி. ஆயிரம் கிலோ தேறிட்டா?
ஆமா, ஆயிரம் கிலோ அன்னைக்கே அன்னைக்கே பிடிச்சாச்சு. ஏன்னா நம்ம இதை வந்து பத்து நாளைக்கு முன்னக்கூட்டியே கெடா பிடிச்சதுனால எல்லாமே ஆயிரம் கிலோ டார்கெட் பண்ணியாச்சு.
ஆ ஆ
இன்னைக்கு நம்ம சரி இன்னைக்கு கடைசி சந்தையா இருக்கா, அதான் சரி வளர்ப்புக்கு ஒரு நாலு குட்டியை பிடிச்சிடும் அப்படின்ட்டு இங்க வந்து நாலு ஆடு வாங்கி போட்டிருக்கேன் வளர்ப்புக்கு.
சரி சரி. வளர்ப்புக்கு எப்படி எனது ரேட்டு விலைலாம்?
ரேட்டுலாம் இன்னைக்கு சனிக்கிழமை சந்தை கொஞ்சம் எல்லாமே ரேட்டு கூட தான். இந்த இங்கே தான் இருக்கு, வாங்க இந்த இருக்கு.
ஆ இது வளர்ப்பு அடையாளம் காட்டுங்க பார்ப்போம்.
நல்ல ஆடை வாங்கிருக்கீங்களா?
ஆமா, ஆடு பார்த்தோம் இது.
கொஞ்சம் கன்னி.
ஆமா, இது மொத்தமா எல்லாம் சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபா.
எவ்வளவு இது ரேட்டு? எத்தனை ஆடு சேர்த்து ஐம்பதாயிரம்?
நாலு ஆடு சேர்த்து.
நாலு ஆடு. ஒண்ணு, ரெண்டு, ஒண்ணு, மூணு, இன்னும் ஒண்ணு,
இந்தா ஒண்ணு, இந்த இது ஒண்ணு, இந்தா ஒண்ணு,
நாலு.
ஆமா
நாலு ஆடு சேர்த்து ஐம்பதாயிரம்.
ஆமா, நாலு ஆடும் சேர்த்து.
நாலு பத்து நாற்பது, பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபா அந்த ரேஞ்சு, நானூறு ரூபா வருதுன்னா.
ஆமா ஆமா, அப்படி வாங்கியிருக்கு.
சரி, எல்லாம் கொடியாடு தானா?
ஆமா, எல்லாமே ரெண்டு பல்லு இப்படி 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 உள்ள ஆடு தான்.
அந்த ரேஞ்ச் தானே?
ஆமா, அந்த ரேஞ்சு
இப்படிப்பட்ட ஆடுகள் வாங்கினா பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் விலை.
விலை எட்டயபுரம் சந்தையில அவ்வளோ அவ்வளோ விலை இருக்கு.
எட்டையபுரம் சந்தை விலை இன்னைக்கு அதான் ரேட்டுன்னு.
ஆ
கன்னியாடு தான் சூப்பர். கன்னியாடு நல்லா இருக்கு. சரி,
ஆமா, எல்லா ஆடுமே மேக்சிமம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே.
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி. ஓகே, இது லைவ் அப்படியே பார்த்துக்கலாம். இது லைவ் அப்படியே பார்க்கலாம் நீங்க. வாங்க.
அதில் செங்குடி ஒரு சின்ன பேர் கொடுத்தோம்ல, கடைக்கும் சொல்லிட்டா அதுக்கு
ஆ கட் பண்ணிடுவோம். ஆ கட் கட் பண்ணிடுவோம்.
செங்குடி நினைப்பாங்க.
சரி, அதையெல்லாம் எடுத்துருந்தானே.
ஒரு சின்ன குட்டி செங்குடி ரெண்டாயிரத்தி முந்நூறு வாசல் வச்சுருக்கீங்க.
ஆ சரி, லைவ் கட் பண்ணிடுவோம். ஆடுகளை பாருங்க, எல்லாம் கொடியாடு, பெரிய சைஸ் கொடியாட்டம் கிடாய்கள்
ஆமா, பாட்டே போட்டு கொடுங்க.
அதான் வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. முடிஞ்சிட்டு
நீ பைய கூட பறக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க தட்டுறதுக்கு பார்த்து சொல்லணும்ல. நானா கொலையா குறைஞ்சிட்டு இருப்பேன். சரி, இன்னைக்கு முன்னி நீ தட்டுட்டான் பார்த்து.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி இருபத்தஞ்சு ரூபா. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி இருபத்தி அஞ்சு சொல்ற விலை.
ஆ கருத்த முறி.
ஆமா, கருத்த மாதிரி, சுத்த கருத்த மாதிரி, சுத்த கருத்த மாதிரி முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேன்.
எவ்வளவு சொல்றீங்க? பதினாறு பதினாறு.
ஆமா,
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறியா முடிச்சா ஒரு பதினாலு கிலோ பதினாலு கிலோ இருக்கும்.
ஓகே, ஒரு கிலோ கறி ஆயிரத்தி இரநூறுவா, அதுதான் ரேஞ்சு.
ஆமா ஆமா, கருத்த மாதிரினால கலருக்கு
கருத்த முறி கலருக்கு. கருத்த முறி குறையாதான் வந்திருக்கோம்.
கருத்த மாதிரி குறையாத்தியா வந்திருக்கு.
அப்படியா? எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
நான் வளையங்குளம், டீ வளையங்குளம்.
அப்படியா?
ஆமா,
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
வளையங்குளம் வளையங்குளம்.
புதிய முத்தூரா? சரி, வளையங்குளம்.
ம், கருப்பு ஒரு நாலு கொண்டு வந்தேன், ரெண்டை வித்துட்டேன்.
எத்தனை கொண்டு வந்தீங்க கருப்பு? ரெண்டு வித்துட்டா? இது கேக்குறாங்களா?
ஆமா, கேட்குறாங்க.
கேட்டு கேட்டு போயிருந்தாங்களா?
ஆமா, கேட்டு கேட்டு போயிடறாங்க.
எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா?
கடைசியில இருபத்தெட்டுனா கொடுக்கலாம்.
பதினாலு பதினாலு அதான் இதுனா.
பதினாலு பதினாலு. ஆமா,
வயசுல அப்படி
வயசு ஐம்பது ரெண்டு உள்ளு.
ஒரு வருஷ கிடா.
ஆ, ஒரு வருஷத்துக்குடா.
சொந்த கிடா வாங்கிட்டு வந்த கிடா?
ஆ, வாங்கிட்டு வந்த கடா, சொந்த கடா இல்லை, இல்லை அது அதை புதுசு. ஆ ஆமா, வாங்கின கடா.
வாங்குற கிடா தானே? சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு?
இன்னும் கொஞ்சம் சுமாரா இருக்கு, அவள் சுண்டுல வீடு இல்லை.
ஸ்பீடு இல்ல, நினைச்ச வியாபாரம் இல்ல.
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஆ சரிங்க.
வாங்க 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 வாங்க.
வாங்கிறது அப்புறம் நொல்லா இல்லைங்கிறது.
கூட்டமா இருக்கணும்.
எப்படி
வாங்க வாங்க அண்ணா, வாங்கிட்டு வரீங்களா?
வாங்க வாங்க.
வாங்க, வந்திருக்கீங்களா? பெரிய சைஸ் ஆடுகள் எல்லாம் பொட்டுக்குட்டி பொட்டுக்குடா பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி நேற்றே வந்தது.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி இன்னைக்கு சொல்ற விலை பதினேழாயிரம் சொல்றாங்க. பதினாலு பதினஞ்சுக்கு முடியும். குட்டி கணக்கானது உங்க குட்டி அது?
நீங்களும் கேட்கத்தானே போறீங்களா?
ஆ
வியாபாரம் எவ்வளோ எவ்வளோன்னு கேட்க நீங்க இதாக போறீங்க.
ஆமா ஆமா.
அவன் தெரியாது, அது கேளுங்க. நானும் உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
எங்க இன்னைக்கு வாயை திறக்க மாட்டேங்காங்களா வியாபாரிகள்? இன்னைக்கு இன்னைக்கு வியாபாரிகள் ஒருத்தரும் பதிலே சொல்ல மாட்டேங்காங்களா? வியாபாரம் இல்லைன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் போல.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தா அப்படிதான்.
கேளுங்க, அப்படியே சைஸா கேளுங்க. எவ்வளோ லைவ் போட்டிருக்கீங்களா?
Live. Good morning, good morning
அந்த அந்த கடைசி வந்து அந்த ரெண்டு தான்.
அண்ணாஜி. வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமா, ஏன் எங்க இவனுங்க இவன் தான் கேட்டான்
வாங்க வாங்க. எந்த ஊரு?
முத்தியாரம்.
முத்தையாபுரம்.
ஏன்னா இவனுங்க
அண்ணாச்சி தான் வாங்கி கொடுக்காங்களா?
வாகத்துல ஒரு ஆமா, நான் தான் வாங்கி கொடுத்துட்டே இருக்கேன்.
ஆமா,
அண்ணாச்சி பொருள் நல்லா இருக்கும்.
பொருள் நல்லா இருக்கு. நான் வாங்கி கொடுத்தவங்க வாங்கி கொடுத்தவங்க யாரும் எதுவும் கிடையாது.
இப்படி வச்சியா?
என்னை தேடிதான் வந்துட்டு இருக்காங்க. நான் வாங்கி கொடுத்தது அதிக லாபமா கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு.
குட்டி அந்த அவருக்கு தான் வேணுமா?
ஏன்னா நல்லா பொட்டு
அப்படியா?
ஆமா, அவருக்கு தான்.
குட்டியெல்லாம் வாங்கி தரேன் எல்லா ஏரியாவுலையுமே வந்து.
ஆமா, அந்த அவருக்கு தான்.
சரி
ஆனா எட்டையாபுரத்துலயே வந்து கொல்படுற சந்தையில நான் தான் வந்து வேற இருக்காப்ப வாங்கி தரேன்.
ஜம் சரி. எவ்வளவு சொல்றாங்க? சொல்ற விலை இது
அவர் விலை வந்து பன்னெண்டு ரூபா சொல்றாரு.
ஜோடி.
ஆமா, நாங்க எட்டு ரூபாய்க்கு கேக்குறோம்.
நீங்க
ஆமா, அது எட்டு ரூபாய்க்கு தான் அவன்.
அப்படிதான் கேட்கணுமோ?
ஆமா, கேட்டதுல சரியா வரும்.
ஆமா, கேட்டாலும் சரியா சிரிச்சு போட்டு
அப்படியா?
ஆமா,
எத்தனை குட்டி எத்தனை குட்டி வாங்கி குடிக்கீங்க?
நான் வந்து நிறைய ஒரு பத்து இருபது குட்டி வாங்கி கொடுத்துருக்கேன்.
இது எவ்வளவு?
இப்ப இதை கேட்க போறேன் வந்து இப்ப விலையை பாருங்க.
அப்படியா?
ஆமா, ஒரு விலை சொல்லட்டும்.
சரி,
ஆடு வாங்கியிருக்கேன், பத்து ஆடு வாங்கியிருக்கேன்.
கணக்குதா?
ஆமா, நேற்று நாற்பது ஆடு வாங்கினேன். ஆனா கொடியாடு பேர் இருக்காம வாங்கி கொடுத்துருக்கேன். என்னை தேடி வராங்க திருச்சியில இருந்து, சேலத்துல இருந்து, மெட்ராஸ்ல இருந்து, எல்லா இடத்துல இருந்து தேடி வந்துட்டு இருக்காங்க.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எல்லாம் நம்ம நான் அனுப்பிட்டேன். ஆமா,
அருப்புக்கோட்டை வியாபாரி. ஓய் ஓய், ஓடுது ஓடு, குட்டி ஓடுது, பிடிச்ச குட்டி.
எல்லா வியாபாரமும் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கேன். பார்த்து வாங்கி கொடுக்குறேன் மக்களுக்கு வந்து நல்லபடி வாங்கி தரேன். பெருமையா வந்து எல்லாரும் தேடி வர்றாங்க.
சரி, அண்ணாச்சியை பார்த்து எடுங்க, நல்லா இருக்கும், பொருள் நல்லா இருக்கும் அண்ணாச்சிட்ட.
கொடியாடு தான் நல்லா இருக்கு.
சரி,
கேட்டு பேசுறது எது நீ?
Okay okay. ஓடி போயிட்டு ஓடி போயிட்டு பொட்டுக்கிட்டே எல்லாம் அப்படியே கிடக்கு இன்னைக்கு. பொடி பொடி குட்டி, வளர்ப்பு குட்டிகள்,
அட்வான்ஸ் அட்வான்ஸ்
பொட்டு குட்டி இன்னைக்கு அப்படி அப்படியே கிடக்குது நிறையா. ஹோய் ஹோய் பாய், சரியான கடை.
வாங்க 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 வாங்க.
பயந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்.
அண்ணா எந்த ஊர் போகுது அண்ணாச்சி? எல்லாம் மட்டும் எந்த ஊர் வாங்கிட்டு வரீங்க?
விளாத்திக்குளம்.
விளாத்திக்குளம். எவ்வளவு முடிஞ்சுது?
பதிமூணு ஐநூறு.
பதிமூணு ஐநூறுண்ணே. ஒரு நல்ல ஆடு வாங்கணும்னா பதிமூணாயிரம் ரூபா.
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னதெல்லாம்
ஆடு பதினெட்டுல இருந்து இருபத்தோரு ரூபா வரைக்கும் இருக்கு.
ஒரு ஆடு மட்டுமே.
ஆமா.
இருக்கு இருக்கு.
இதை எவ்வளவு சொன்னாங்க?
இது பதிமூணு ஐநூறு.
பதிமூணு ஐநூறு வாங்கிட்டோம்.
முடிஞ்சது. சொன்ன விலை அவங்க ஏதாவது சொல்லிப்பாங்களா?
ஆமா. சொன்னது ப பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
அவங்க பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆயிரத்தி ஐநூறு குறைச்சிருக்கீங்கன்னா.
ஆமா.
ஆடு வயசுல எப்படி இது?
நாலு பல்லு.
பல்லு நாலு நாலு பல்லு.
நாலு பல்லு. நல்லா ஏழை ஆடு தானே?
ஏழா
ஆடு சென்னையா இருக்கா?
சென.
இப்போ இளஞ்சன.
இளம் சென்னை தானே? இது என்ன கலர் என்னாச்சு? கரும்பரா?
இது வந்து போர், கன்னி போர்.
தண்ணி போகுது.
கன்னிப்போர். ஓகே. ஒண்ணு போதுமா? இன்னும் பிடிக்கணுமா?
இல்லை, அவ்வளோதான் வாங்கியாச்சு.
இல்ல இல்ல இல்ல.
இவ்வளவுதான் அன்னைக்கு. விலை எப்படி இருக்கு?
விலைப்பாடு சூட்டாக தான் இருக்கு.
சிட்டாதான் இருக்குண்ணா.
ம் ம்.
ஆனா பொருள் நல்லா இருக்குண்ணா. சரி.